அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகளின்படி நடப்பதையே நீ தெரிந்து கொள்வாயாக. அவருடைய கரம் எப்பொழுதும் உனக்கு துணையாயிருக்கும். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தன்னுடைய கரத்தை உன் மீது வைத்து உன்னை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா நகுந்தலகதல போஷபலகது ரியாலது ரீமி கபனகதலபோ ரீமனகாலதல ஹந்து நீமனகதல போகப நகுது நீமனகதலபோ ரியாந்துரி மனகதல போஷப லகுந்தலகதனமா தீமீனி போகபோ ரகுலு துரிஹந்தலஹாதினி யாக்கதன ஹந்தனமோ தீமானகதல போஷிஹாந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரகுலு தூரி ஹந்தலகதன மாக்கப தீனிம நகதல போஷபலகதலபோ தியாந்துரி மனகதல போகப ரகுந்தலகதலபோ தீமானதர போஷப லகுந்தலகதலபோ ரீகமோனகதல போதுரி ஹந்தலபோ ரீகமனகதல போதுரி ஹந்தரபோ ரீமனகாதல ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரபுலுகு துரிஹலதலபோ ரீகமனகந்தலஹாது நீமனகதலபோ ரீமா கமனகதல போஷப லகுந்து நீமனகதலபோ. என்னை அறிந்து கொள்வாயாக. ரீம நகாலதலபோ துரிஹந்து ரீமனகதலபோ. என்னுடைய நியாயத்தை நீ அறிந்து கொள்வாயாக. தீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ. என்னுடைய மகிமையை நீ அறிந்து கொள்வாயாக. என்னுடைய வல்லமையை நீ அறிந்து கொள்வாயாக. ரீகபரகதலபோ. நான் உன்னை நடத்தும் பாதைகளை நீ அறிந்து கொள்வாயாக. அவற்றையே நீ தெரிந்து கொள்வாயாக. தீம நகதலபோ ஷபலகதலபோ. என்னுடைய பிரசன்னத்தில் என்னுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக. ரீகம நகதலபோ ஷபலகதலபோ. என்னுடைய கட்டளைகள்படி நடப்பதையே நீ தெரிந்து கொள்வாயாக. என்னுடைய கற்பனைகளின்படி என்னுடைய கிரியைகளின்படி அவற்றையே நீ தெரிந்து கொண்டு அவற்றையே நீ கை கொள்வாயாக. ரீமா கபோ ரபுலுகு தூரி ஹந்தலபோ தீமனகாலதரி ஹந்து ரீமனகதலபோ. என்னுடைய கரம் எப்பொழுதும் உனக்கு துணையாயிருக்கும். நீ மினிகாலதலபோ துரி ஹந்து ரீமனகதலபோ. என்னுடைய கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். தீமனகாலதலபோ துரி ஹந்து ரீமனகதலபோ. என்னுடைய கரம் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை விரிவாக்கும். ரீம நகுந்தலகா தூணி மனகதலபோ. தீங்கு உன்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னுடைய கரமே உன்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். ரீமானகதலபோ துரி சிக்கலகா துரி ஹந்துரி மனகதலபோ. நீ என்னுடைய வழிகளையே என்னுடைய ஆலோசனையே என்னுடைய கிரியைகளையே நீ கை கொள்வாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். உனக்காக தேவனுடைய கரம் எப்பொழுதும் துணையாயிருக்கும். தேவனுடைய கரம் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை விரிவாக்கும். தீங்கு உன்னை துக்கப்படுத்தாதபடிக்கு தேவனுடைய கரமே உன்னை அவற்றிற்கு விலக்கி காத்துக்கொள்ளும்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுடைய கட்டளைகளின்படி நடப்பதையே நீ தெரிந்து கொள்வாயாக. அவருடைய கற்பனைகளையே, அவருடைய கிரியைகளையே, அவருடைய வழிகளையே நீ கை கொள்வாயாக. அவருடைய சமூகத்தில், அவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக. தேவனை நீ தெரிந்து கொள்வாயாக. தேவனுடைய நியாயத்தை நீ தெரிந்து கொள்வாயாக. தேவனுடைய மகிமையை, வல்லமையை நீ தெரிந்து கொள்வாயாக. தேவனுடைய கரம் எப்பொழுதும் உனக்கு துணையாயிருந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். இதோ நீ அவருடைய கிரியைகளையே கை கொண்டு இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற ஜாதிகள் மேல் உனக்கு அதிகாரத்தை கொடுக்கும்படியாய் வருகிற, உன்னை அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க கூப்பிட கிருபை கொடுக்கிறேன். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய கட்டளைகளில் நடப்பதை தெரிந்து கொள்ளும் போது உம்முடைய கரத்தை உம்முடைய பிள்ளைகள் மீது அமர பண்ணி உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ஜாதிகள் மேல் உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுக்கும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. தீமா நபலகதல போஷப லகுந்தல ஹாதி நியாத்து நீம நகதலபோ ரீமாக்கபோ ரகுலுது ரிஹந்து ரீம நகதல போஷப லகுந்த நகதனமா தீக்கம நகதல போஷப லகுதுரி ஹலதலபோ ரீகம நகதல போஷி ஹந்து ரீம நகதலபா தீக்கம நகதல போதுரி ஹந்தலகதனமோ ரீமாக்கபோ ரபுலுகுது ரிஹாந்தலபா தீஷ மாக்கப லகுந்தனகா தூனிஹானதனமோ ரீகம நகதல போஷப லகுதுரி பலகதலபோ ரீகம நகதல போதுரி ஹந்தலபோ ரீகப ரகதல போஷி ஹந்தலபோ ரீகம நகதல மோக்கப லகுந்துரி ஹலதலபோ ரிஹாந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் விரும்புகிறபடி தகப்பனே உம்முடைய கட்டளைகளில் நடப்பதை உம்முடைய பிள்ளைகள் தெரிந்து கொள்வார்களாக. உம்முடைய கிரியைகளையே கை கொள்வார்களாக. உம்முடைய வழிகளையே கை கொள்வார்களாக. ரீமா கபோரகலதலபோ உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிறதையே தெரிந்து கொள்வார்களாக. நல்ல பங்கை தெரிந்து கொள்வார்களாக. ரீகமா நகதலபோ ஷபலகதலபோ வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பார்களாக. உம்முடைய ஆவியை ஒருபோதும் துக்கப்படுத்தாதிருப்பார்களாக. தீக்கமா நகுந்தலகா தூனிகானதனமா ரீபரகோத ராஷகலகதலபோ உம்மை தெரிந்து கொள்வார்களாக. உம்முடைய நியாயத்தை தெரிந்து கொள்வார்களாக. உம்முடைய மகிமையை உம்முடைய வல்லமையை தெரிந்து கொள்வார்களாக. உம்முடைய ஆலோசனையை தெரிந்து கொள்வார்களாக. அதன்படியே நடக்கிறதையே தெரிந்து கொள்வார்களாக. தீக்கமா நகதூர பாலகதரி ஹந்தூரி மனகதலபோ ரீமாக்கபர உம்முடைய கிரியைகளையே கை கொள்வார்களாக. தியாந்துரி மனகதலபோ ஷபலகதலபோ ரீமாக்கபரு குந்துரியால தீமனகதலபாதுரி ஹந்தனமோ. உம்முடைய கரமப்பா உம்முடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்யுமே. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய அவர்களுடைய எல்லையை விரிவாக்குமே. தீங்கு உம்முடைய பிள்ளைகளை துக்கப்படுத்தாதபடிக்கு உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை எல்லாவற்றுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுமே. ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தலபா தீமாக்கப நகதலபோ. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை எல்லையை விரிவாக்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கும்படி ராஜா. திமானகதலபோ ஷபாரகதலபோ. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வருகை மட்டும் உம்முடைய கட்டளைகளில் நடப்பதையே தெரிந்து கொள்வார்களாக. உம்முடைய கற்பனைகளை கிரியைகளையே கை கொள்வார்களாக. உம்முடைய ஆலோசனைக்கே தங்களை ஒப்பு கொடுத்து செயல்படுவார்களாக. தீக்கமா நகதலபோ ஷபாலகதலபோ. தங்களுடைய சுயமான பாதையை தெரிந்து கொள்ளாதபடிக்கு ரீக்கமா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ உம்முடைய வழிகளில் நடப்பார்களாக. ரீக்கமா நகுதுலி ஹலதலபோ ஷியாந்துரி மனகதலபோ ரீமாக்கபரகதலபா துரி ஹந்துனி மனகதலபா ரீமாக்கபரகதலபோ துரி ஹந்தனமோ. உம்முடைய கரத்தினால் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ரீமா நகதலபோ ஷபரகதலபோ ரியாக்கபரகதலபோ தீம நகதலபோ. உம்முடைய கட்டளைகளுக்கு மாறாக தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை செயல்பட வைக்கிற உம்முடைய கிரியைகளுக்கு உம்முடைய வழிகளுக்கு மாறாக உம்முடைய ஆவியானவருக்கு மாறாக செயல்பட வைக்கிற ரீகபா ரகுலுந்தர ஹந்தினி ஹனதனமோ ரீமாக்கப ரகலதலபோ ஷபலகதுரி ஹந்துனி மனகதலபோ ரீஹந்தலகாதன மோக்கப லகுது ரீமனகதலபோ கப தினியானதனமோ ரீஹந்தலகதன மாக்கப தீனி மனகதலபோ ஷபாலகதனமோ. எல்லா சகல விதமான பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு அழிக்கப்பட்டு போவதாக. ரீமா நகதலபோ துரிஹந்தனமோ. உம்முடைய கரத்தினால் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட, உம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட, உம்முடைய கரமே உம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் உம்முடைய வருகை விட்டு துணையாக இருக்க தகுதியான பாத்திரங்களாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்து கொள்ளுங்க ராஜா. பாதிக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்களுக்கு குடும்பங்களுக்கு தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. இதோ தேசத்தில் நடக்கிற சகல விதமான அடையாளங்களும் தகப்பனே, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் வருகிறேன் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்பா ஹல்லேலூயா தகப்பனே உணர்வூட்டுகிறதாய் காணப்படுகிறது. ரிமானகதல போதரி ஹந்துரி மனகதலபோ. அப்பா இதுவரை உம்மை தெரிந்து கொள்ளாத இருதயங்கள், குருடாயிருக்கிற மனக்கண்கள், உணர்வற்று போய் இருதயங்கள், ஹல்லேலூயா உணர்வற்று போயிருக்கிற இருதயங்கள் இப்பொழுது உம்மாலே உணர்வடைவதாக. உம்முடைய வெளிச்சத்தினாலே எல்லா குருடான கண்களும் திறக்கப்படுவதாக.
ரீமாக்கபோ ரகுலு துரி ஹந்தலகா தீமனகாலதல ஹந்து நீமனகதலபோ ரீமனகதலபோ. உம்மையே அறிந்து கொள்வார்களாக, உம்முடைய நியாயத்தையே அறிந்து கொள்வார்களாக, உம்முடைய பிரசன்னத்தில் சமூகத்தை தரித்திருப்பதையே தெரிந்து கொள்வார்களாக. ரீகபா நகலதலபோ. ஹல்லேலூயா. உம்முடைய மகிமையை, வல்லமையை, வழிகளை, ஆலோசனைகளை ஹல்லேலூயா தெரிந்து கொள்வார்களாக, அறிந்து கொள்வார்களாக. அவற்றின்படி நடக்க தங்களை முழுமையாய் அர்ப்பணிப்பார்களாக. ரீமானகதலபோ ஷபாலகதலபோ தீமினி காலதலபோ ரீமானகதலபோ. இதுவரை அப்பா உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ராஜா உம்மையே தகப்பனே தெரிந்து கொள்ள வைப்பீராக தகப்பனே. ஹல்லேலூயா. ரீமாக்கபரகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற தகப்பனே, பரிசுத்த ராஜ்யத்தை குறித்து அறிந்து கொள்வார்களாக, உணர்வடைவார்களாக. தியாலதரமாக்கது நீமனகதலபோ. பாதாளத்துக்கு நரகத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள அப்பா ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாமல் அழிந்து கொண்டிருக்கிற எத்தனையோ ஆத்துமாக்களுக்காக நீர் பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. திகாலதலபா ஷபோ லகுந்தலகதலபோ தீமானகதலபா திரிஹாந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகதுரிஹாந்தனபோ. உம்மை அறிந்து கொள்வார்களாக தகப்பனே. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் அப்பா, அப்பா ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பார்களாக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.